சித்தர்களுடைய நிலைப்பாட்டில் இருக்கிறவனை தவிர எவனாலையும் போய் பயிட் பண்ண முடியாது. நான் சொல்றதுக்கு அதுக்கு உதாரணம் கூட சொல்றேனே. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, போன உடனே அது சா அது சாமியோ ஏதோ ஒன்று இருக்கட்டுமே, போன உடனே அது அப்படியே நீ நிற்ப.
ம்.
இவன் எப்படி நிற்பான்?
எனக்கு
யாரா நீ, எப்படி எந்த ஊர்ரா?
அது என்ன?
அவன்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான். எங்கேருந்து வந்த, உனக்கு எவன் கொண்டாந்து இங்கே விட்டான், இப்படி கேட்டுக்கிட்டு இருப்பான் இவன்.
ம்.
புரியுதா? அந்த கேட்குற தன்மை இருக்கிறதுனால தான் சொல்றது, சி சித்த வழிபாட்டில் இருக்க எவன் போய் எங்கே உக்காந்தாலும் அவனை சுற்றி மூணு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அத்தனை சிறு தெய்வமும் அவன் கண்ட்ரோலுக்குள்ள இருக்கும். அதுக்காக அவங்களை இவன் வந்து உதாசீனப்படுத்த மாட்டான். நீ இருக்கியா, நீ அங்கேயே இரு, உன் வேலையை நீ பார்த்துக்கிட்டு இரு, என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், தேவைன்னா நான் உன்னை கூப்பிட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
அதனால தான் எங்களை போல பரதேசிகளுக்கு தெய்வம் அப்படின்னாலே அப்படியா இருக்கட்டுமே. நீங்களே சொல்லுவீங்களா, இந்த இப்போ சொல்ல போனால் எப்படின்னா, அந்த அவரவர் குலதெய்வத்தை பெருசாக பேசுவாங்க இல்லையா, எங்கள் குலதெய்வ குலதெய்வம் சக்தி வாய்ந்தது அப்படியே இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன சொல்ல, அப்படியா ரொம்ப சந்தோஷம், அப்படியே இருக்கட்டும் ஐயா அப்படிம்பேன். புரியுதா? ஏன்னா அவங்க எந்த அளவுக்குள்ள இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தான் அந்த உருவம்ங்கிறதும் அந்த புகழாரம்ங்கிறது. காரணம் என்னன்னா, நமக்கு முன்னோர்கள் அப்படி தானே காட்டி கொடுத்துருப்பாங்க.
அப்படிதான் கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம தாத்தா அப்பா அவங்க அப்படி தானே சொல்லியிருப்பாங்க. ஏ நம்ம குலதெய்வம் அதான் பெருசுப்பா அதுலேயும் சொல்லுவாங்க, வெள்ளை குதிரையில் வரும், கருத்த குதிரையில் வரும், கட்டம் போட்ட குதிரையில் வரும்லாம் சொல்லுவாங்க. நீ பாத்தியா அப்படின்னா, நான் பார்க்கல சாமி, எங்கள் தாத்தா எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க அப்படிம்பாங்க.
சொல்லுவாங்க.
ஆனால் வருமானா வரும், நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன், சின்ன வயசில் பார்த்துருக்கேன். ஓ இப்படி தான் வருமோ சாமியெல்லாம் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். புரிஞ்சுதா? வரும். அந்த காலம் மாறிடுச்சு.
மாறிடுச்சு. ம்.
அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்த காலமும் மாறிடுச்சு.
நடக்கும்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏமா முப்பது வருஷத்துக்கு இந்த பக்கத்துலேயே, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் அதெல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு பெருவாரியா எந்த ஆலயத்துக்கு போனாலும் சாமியே இல்லை,
அப்படியா சாமி?
சாமியே இல்லை. அவங்க எங்கேருந்து வந்தாங்களோ அங்கே.